வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். களை கட்டிய காசிமேடு மீன் மார்க்கெட் கணிசமான அளவில் மீன்கள் விலை அதிகரித்தும் குறைந்தும் காணப்படுகிறது. காசிமேட்டில் மீன்களின் வரத்து குறைவாக இருந்ததால் மீன் விலை சற்று மாற்றத்துடன் காணப்பட்டது. காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் புரட்டாசி மாதத்தில் எதிரொலியால் கடந்த வாரங்களில் மீன்கள் விலை சற்று அதிகரித்து காணப்பட்ட நிலையில் இந்த வாரம் குறிப்பிட்ட சில மீன்கள் விலை அதிகரிக்கும், சில மீன்கள் இல்லை குறைந்தும் காணப்பட்டது. குறிப்பாக கடந்த வாரம் வஞ்சிரம் 1300லிருந்து விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இந்த வாரம் 1250 ரூபாய், வெள்ளை வவ்வால் 1200லிருந்து 1250 ஆகும், ஐ வவ்வால் 1400லிருந்து 1480 ஆகவும், பாறை 600லிருந்து 540 ஆகவும், கருப்பு வவ்வால் 900லிருந்து 840 ஆகவும், கடல் விரால் 550லிருந்து 680 ஆகவும், சங்கரா 500லிருந்து 480 ஆகவும், துப்பிலி 200லிருந்து 220 ஆகவும், காணாங்காத்தா 250லிருந்து 300 ஆகவும், கடம்பா 400லிருந்து 480 ஆகவும், வாழை 150லிருந்து 180 ஆகவும், இறால் 500லிருந்து 450 ஆகவும், டைகர் இறால் 1300லிருந்து 1400 ஆகவும், நண்டு 550லிருந்து 640 ஆகவும், வரி நண்டு 600லிருந்து 640 ஆகவும் விற்பனையாகிறது. மேலும் சென்னையில் பல்வேறு பகுதிகளிலிருந்து பொதுமக்கள் ஆர்வமுடன் மீன்களை வாங்கி சென்றனர்.